விருதுநகர் மக்களவை தொகுதியில் உள்ள திருப்பரங்குன்றத்திலிருந்து அழகப்பன்நகர் மற்றும் மதுரை ரயில் நிலையங்களை இணைக்கும் ரயில்வே லெவல் கிராசிங் இடையே சாலை மேம்பாலம் அமைக்க மக்களவையில் விருதுநகர் எம்பி Manickam Tagore அவர்கள் கோரிக்கை. பொதுமக்களின் பாதுகாப்பு, மாணவ மாணவியர்கள் ரயில் பாதையை கடக்க நீண்ட நேரம் காத்திருப்பது ஆகியவற்றை கருத்தில் கொண்டு விரைவில் இதற்கான கட்டுமான பணிகளை தொடங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்கள். மேலும் மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி ரயில்வே பாதை மேம்பாடு, திருப்பரங்குன்றம் ரயில் நிலையம் விரிவாக்கம் மற்றும் மதுரை மெட்ரோ திட்டத்தை செயல்படுத்தல் போன்ற முக்கிய கட்டுமான மேம்பாட்டு திட்டங்களுக்கு 2000 கோடி ரூபாய் சிறப்பு நிதியை ஒதுக்க வேண்டுமெனவும் கோரிக்கை வைத்துள்ளார். இந்த திட்டங்கள் போக்குவரத்து வசதியையும் பாதுகாப்பையும் மேம்படுத்துவதுடன் பொருளாதார வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும் என்பதால் அரசாங்கம் உடனடியாக இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மக்களவையில் விருதுநகர் எம்பி Manickam Tagore அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள்.